இனியா மூலமா விஷயம் தெரிஞ்சு இங்க கோபி வந்து தன்னுடைய பையனை பாக்குறதுக்காக போறாங்க. அங்க போற கோபி வேணும்னே வந்துட்டு, எப்போதுமே நீ உங்க அம்மாவுக்கு தானே சப்போர்ட் பண்ணி நின்ன, ஆனா கடைசியில அவளாலதான் நீ வீட்டை விட்டு வெளியில வர நிலைமைக்கு ஆளாகிட்ட பாரு அப்படின்னு சொல்லி கோபி சொல்ல, போதும் நிறுத்துங்க, நீங்க எங்களை பார்க்க வந்தீங்களா அதோட மட்டும் நிறுத்திக்கோங்க, அதை விட்டுட்டு தேவையில்லாம அம்மாவை பத்தி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு சொல்ல, பாத்தியா இப்ப கூட உன்னால உங்க அம்மாவை விட்டு கொடுக்க முடியல, ஆனா உங்க அம்மாவோட மனசுல இப்படியே அடுத்தடுத்து வீட்டுல இருக்க எல்லாரையும் வெளியாக்கிட்டு அவ மட்டும் அந்த வீட்டுல சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்ல, அம்மாவை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அம்மாவோட எண்ணம் இப்படி இருக்காதுன்றதும் எனக்கு நல்லாவே தெரியும், அப்படி இருந்து நீங்க எப்படி எங்க அம்மாவை பத்தி என்கிட்டே தப்பா பேசுறதுக்கு உங்களுக்கு அவ்வளவு தைரியம் வந்ததுன்னு சொல்ல, என்னடா எழில் இப்ப கூட நீ உங்க அம்மாவை விட்டு கொடுக்காம பேசுறா, ஆனா அது புரியாத அவ உன் மேல பாசம் இருக்கிற மாதிரி நடிச்சிருக்கா, நீ தான் அதை நம்பி ஏமாந்துட்ட, இனிமேலாவது உண்மையா உன் மேல பாசம் காட்டுறவங்க யாருன்றதை புரிஞ்சு அதுக்கேத்தது போல வாழப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, நடந்த பிரச்சனைக்கெல்லாம் முக்கிய காரணமே நீங்க தானே சொல்ல, இதை கேட்ட இருக்கே கோபி ரொம்ப அதிர்ச்சி ஆகுறேன். என்னடா சொல்ற, நானா நடந்த பிரச்சனைக்கும் நான் எனக்கும் என்னடா சம்மந்தம் இருக்குன்னு சொல்ல, ஆமா எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம்னு இங்க வந்து சத்தம் போடுறாங்க. இதை பார்த்து அமிர்தா, போதும் எழில் நிறுத்துங்க, இங்கேயும் பிரச்சனை வேணாம்னு சொல்ல, இருமா அமிர்தா அவன் என்னமோ சொல்ல வர சொல்லட்டும் அப்படின்னு கோபி சொல்ல, இங்க வந்து எழில் சொல்றாங்க கோபி கிட்ட, இங்க பாருங்க, அன்னைக்கு மட்டும் நீங்க பாட்டிய உங்க கூட கூட்டிட்டு போகாம இருந்திருந்து பாட்டி மேல அப்படி ஒரு பழிய போடாம இருந்திருந்தீங்கன்னா அன்னைக்கு நான் முடிக்க வேண்டிய படத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்திருப்பேன், இன்னைக்கு எனக்கு பேரும் புகழும் எல்லாமே நல்லபடியா கிடைச்சிருக்கும், அடுத்தடுத்த பட வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கும். ஆனா அன்னைக்கு பாட்டி மேல இருக்கிற கோவத்தாலையும் எங்க மேல இருக்கிற கோவத்தாலையும் அவங்க மேல தப்பான ஒரு பழிய போட்டு அவங்கள போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் அனுப்பி வச்சது நீங்க தானே. நீங்க மட்டும் அம்மா பாட்டிக்கு வந்து ஆதரவா இருந்திருந்தீங்கன்னா நாங்க எதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் அலைய போறோம், அன்னைக்கு பாட்டியை வெளியில எடுக்கணும்னு அங்க அங்க இங்கேயும் அலைஞ்சதுனாலதான் இன்னைக்கு நான் இந்த நிலைமையில வந்து நின்னுட்டு இருக்கேன், இதுக்கெல்லாம் ஆரம்ப ரீசனே நீங்க தானே சொல்லி இங்க வந்து கோபியை பார்த்து திட்டுறாங்க எழிலும். இதை கேட்ட கோபியும், என்னடா எழில் இப்படி பேசுற, அது ஏதோ தெரியாம நடந்த விஷயம், அதுக்கும் இதுக்கும் எதுக்குடா இப்படி முடிச்சு போட்டு பேசிக்கிட்டு இருக்க, அதுக்கும் இதுக்கும் என்னடா சம்மந்தம், இன்னைக்கு வீட்ல இருந்து வெளியில வந்ததுக்கு முக்கிய காரணமே இங்க பாக்கியா தானேன்னு சொல்ல, இதை கேட்ட இங்க எழில் சொல்றாங்க, அம்மா எப்பயுமே நாங்க நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினைப்பாங்க, அந்த வீட்டை விட்டு வெளியில வந்ததுக்கு அம்மா முக்கிய காரணமா இருக்கலாம், ஆனா நான் ஜெயிச்சு திரும்பவும் அம்மாவை போய் பார்க்க போறதுக்கு முக்கிய காரணம் என் அம்மா பாக்கியாவை மட்டும்தான் இருக்கும், ஏன்னா அதுக்காக மட்டும்தான் என்னை இப்ப வீட்டுல இருந்து வெளியில அனுப்பியிருக்காங்க. இதை அம்மாவுக்கும் மகனுக்கும் இடையில இருக்க ஒரு பாசம், இதை யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. என் அம்மா என்ன நினைக்கிறாங்க, எதுக்காக இதை பண்ணாங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். இப்போ இடையில வந்து கோல் முட்டி விடுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, இருக்கிற சந்தர்ப்பத்தை உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க, அது மட்டும் நடக்கவே நடக்காது. நானும் வாழ்க்கையில ஜெயிப்பேன், என் அம்மா முன்னாடி போய் நிற்பேன், என் அம்மா எதிர்பார்த்த அந்த விஷயத்த கண்டிப்பா நான் கூடிய விரைவில் செய்வேன்னு இங்க ரொம்பவே சவாலா பேசுறாங்க எழிலும். எழில் இப்படி பேசுறதை கேட்ட எங்க கோபிக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இவனெல்லாம் திருந்தவே மாட்டான், இப்ப கூட பாக்கியாவை நம்பிதான் இருக்கான், கண்டிப்பா பாக்கியாவால இவன் இன்னமும் கஷ்டப்பட்டு தான் நிக்க போறான்னு எங்க கோபி நினைச்சிட்டு நான் வரேமா அமர்தா, நிலாவை பத்திரமா பாத்துக்கோன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போற கோபி இங்க ராதிகா கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாம் சொல்ல, என்ன கோபி சொல்றீங்க, பாக்கியாவா இப்படி பண்ணது, அதுவும் எழில் தானே அந்த வீட்டுல அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச செல்ல பிள்ளை, அப்படி இருக்கிற பையனையே இப்படி வீட்டை விட்டு வெளியில அனுப்புற அளவுக்கு அங்க என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லி கேட்க, அங்க என்ன வேணாலும் நடந்திருக்கட்டும் ராதிகா, ஆனா அதுக்காக பெத்த மகனை யாராவது வீட்டை விட்டு அனுப்புவாங்களா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் உங்க அம்மா உங்களை வீட்டை விட்டு அனுப்பல அப்படின்னு இங்க ராதிகா கேட்க, அதுவும் இதுவும் ஒன்னா ராதிகா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க கோபியும். பின்ன அது என்ன உண்மை இல்லையா கோபி? உங்க அம்மாவும் உங்க மேல ரொம்ப பாசம் வச்சிருந்தாங்க, ஆனா கடைசியில உங்களை வீட்டை விட்டு வெளியில அனுப்புனாங்க. இப்ப அதே போலதான் பாக்கியாவும் நடந்துட்டு இருக்காங்க. எல்லாம் உங்க அம்மா கிட்ட இருந்து கத்திருப்பாங்க போல, அதனாலதான் இப்படி வரிசையா அந்த வீட்டுல எல்லாரையும் வீட்டுல இருந்து வெளியில அனுப்பி விட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு பாக்குறாங்க போல. அதுக்கு பிறகு செழியன் ஜெனி இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு அனுப்ப வெளியில அனுப்புறதுக்கு நினைப்பாங்க. அதுதான் நடக்க போகுதுன்னு சொல்ல, அப்படி ஒண்ணு நடக்கவே விடக்கூடாது, அந்த வீடு அவளுக்கு சொந்தமா இருக்கிறதுனால தானே இப்படி ஆடிக்கிட்டு இருக்கான்னு சொல்ல, அவங்க குடும்பத்துல என்னமோ நடந்துட்டு போகுது கோபி. எப்போதுமே அந்த குடும்பத்தை பற்றி மட்டுமே என்கிட்ட பேசுறதை விட்டுட்டு நம்மளை பத்தியும் நம்ம மையுவை பத்தியும் கொஞ்ச நாள் யோசிக்கிறதுக்கு பாருங்கன்னு எங்க ராதிகாவும் சொல்ல, நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? இப்ப எழில, அமிர்தா, நிலா இவங்க ரெண்டு மூணு பேருமே இப்ப ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. எத்தனை நாளைக்கு அங்க தங்க முடியும்? அங்க பணம் கட்டுறதுக்கு கூட கையில பணம் இருக்கணுமா இல்லையா? பேசாம நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருமான்னு சொல்லி கேக்குறாங்க. வேணாம் கோபி, ஏற்கனவே ஒரு பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில வர்றதுக்கே ரொம்ப நாளாச்சு. அந்த பிரச்சனையே நம்ம ரெண்டு பேருக்குள்ள இன்னமும் சரியாகாம அது இன்னமும் இருந்துட்டே இருக்கு. இதுல இடையில இப்போ எழிலையும் அமிதாவையும் கூட்டிட்டு வர நினைச்சிட்டு அப்புறம் அவங்களால நமக்கு பிரச்சனை வர, நம்மளால அவங்களுக்கு பிரச்சனை வர தேவையா இது அப்படின்னு சொல்றாங்க. இங்கே வந்துட்டு சொல்லிட்டு அவங்களும் உள்ள போயிடுறாங்க. கோபியும் உட்காந்து யோசிக்கிறாங்க, இந்த இப்போ வரைக்கும் பாக்கியாவை நம்பிட்டே இருக்கானே, பாக்கியாவோட உண்மையான குணம் என்னன்னு தெரிஞ்ச பிறகும் பாக்கியாவை விட்டு கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்கான். போக போக தான் இந்த பாக்கியா பத்தின முழு உண்மையும் அவனுக்கு தெரிய வரப்போகுதுன்னு சொல்லி எங்க கோபியும் மனசுலேயே நினைச்சிட்டு இருக்காங்க. அதே போல அங்க ரூம்ல இருக்க எழிலும் அமிர்தாவும் வந்துட்டு எங்க பாக்கியா பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா இப்படி செஞ்சுட்டாங்களேன்னு உனக்கு எதுவும் கோவம் இல்லையா அமிர்தான்னு சொல்ல, அம்மாவை பத்தி நான் எப்படி தப்பா நினைப்பேன், நீங்க சொல்றதுதான் எழில் சரி. அம்மா நம்ம நல்லா இருக்கணும்னு ஒரு காரணத்துக்காக தான் நம்மளை அந்த வீட்டுல இருந்து வெளியில அனுப்பியிருக்காங்க, அதுதான் உண்மை. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்துல நம்ம சினிமாவில சாதிச்சுட்டு அம்மா முன்னாடி போய் நிக்கணும். என்னாலே அந்த குடும்பத்தை விட்டு வெளியில வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது. திரும்ப எப்ப அந்த குடும்பத்துக்கு போகணுன்றதை நீங்க தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா அமிர்தா, நம்ம எப்போதும் போல தாத்தா பாட்டி அப்புறம் செழியன் பாப்பா இப்படி எல்லா கூடவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். நம்ம வீட்டுக்கு போறதுக்கான நாளை நம்ம தானே முடிவு பண்ணியாகணும். அதுக்கு நான் தானே ஏதாவது ஒரு வழியை ஏற்படுத்தணும். கண்டிப்பா பண்றேன். நாளையிலேருந்து என்னுடைய தீவிரமான முயற்சியை நான் ஈடுபடுத்த தான் போறேன். கண்டிப்பா எனக்கு யாராவது ஒருத்தவங்க படத்துல சான்ஸ் கொடுப்பாங்க, அதை வச்சு நான் எப்படியாவது பிடிச்சு முன்னேறி வெளி மேல வந்துடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அமிர்தாவுக்கு இப்படி நீ பேசுறது எனக்கு ரொம்ப நம்பிக்கையா இருக்கு எழில்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் வந்துட்டு எங்க எழில் வந்து ரெடி ஆயிட்டு இருக்க நேரத்துல ஹாலிங் பில் அடிக்குது. யார் என்னன்னு தெரியாம எங்க அமிர்தா நின்னுட்டு இருக்க, போய் பாரு அமிர்தான்னு சொல்றாங்க. அமிர்தா போய் கதவை ஓபன் பண்ண உடனே ராதிகா மட்டும் வந்து நின்னுட்டு இருக்காங்க. ராதிகா பார்த்த உடனே எழிலுக்கும் சரி அமிர்தாவுக்கும் சரி பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இவங்க எதுக்காக இங்க வந்தாங்கன்ற மாதிரி யோசனையில இருந்துட்டு இருக்காங்க.
உள்ள வர எங்க ராதிகா சொல்றாங்க, எழில் நீ என்ன பிரச்சனையிலேருந்து இப்போ எதுக்காக இங்க வந்தன்றதை எனக்கு ஃபுல்லா தெரியலைனாலும் உங்க அப்பா சொல்லி நான் கேள்விப்பட்டேன். உனக்கு படம் பண்றது தான் பிரச்சனைனா சொல்லு, எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நான் உன்னை பத்தி சொல்லியிருக்கேன், அவங்களோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கூட கிடைச்சிருக்கு, நீ பேசாம இன்னைக்கு நீ அவங்கள போய் பாருன்னு சொல்றாங்க. இல்ல பரவாயில்ல நானே பாத்துக்கிறேன், எனக்காக யாரும் கஷ்டப்பட வேண்டாம் சிரமப்பட வேண்டாம்னு சொல்ல, இதுல என்ன எனக்கு கஷ்டம் இருக்க போகுது, அதுவும் இல்லாம நீ எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட பையன், அப்படி இருக்கப்போ உனக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா அப்படின்னு நினைச்சு எங்க ராதிகா மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. இருக்கிற சந்தர்ப்பத்தை நமக்கு சாதகமா பயன்படுத்திட்டா போது, இங்க பாக்கியாவை அடியோட இருந்து எழில்கிட்ட இருந்து பிரிக்கணும், எழிலும் பாக்கியாவும் பிரிஞ்சாதான் இங்க பாக்கியா கஷ்டப்படுறதை நம்ம பார்க்க முடியும் நினைச்சேன் எங்க ராதிகா இங்க எழில வந்துட்டு தான் பக்கம் ஈர்க்கணும், தான் பக்கம் வசப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. என்ன மெத்தா பார்த்துக்கிட்டே இருக்க, நீ பிடி இந்த அட்ரஸ்ன்னு சொல்லி இங்க கையிலையும் கொடுக்குறாங்க. ஷார்ப்பா ஒரு டென் ஓ கிளாக் நீங்க போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான ஒரு வாய்ப்பு இதில் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுவும் நீங்க ஏற்கனவே வேற படமும் பண்ணியிருக்கீங்கல்ல, அதனால இந்த வாய்ப்பு உங்களுக்கு தான் கிடைக்கும்னு இங்க ராதிகாவும் சொல்றாங்க. ராதிகா பேச்சு கேட்ட எங்க எழில் அப்படியே அதிர்ச்சியில நின்றுட்டு இருக்க, இல்ல எனக்கு அதுல விருப்பம் இல்லை, நான் தனியாவே போய் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. இது கேட்ட எங்க ராதிகாவும் இல்ல இல்ல நீ இவங்கள தான் போய் பார்க்கணும் இந்த அப்படின்னு சொல்லி கையில கொடுத்துட்டு நான் கிளம்புறேன், நீ போய் பார்த்துட்டு எனக்கு ஒரு கால் பண்ணி என்ன நடந்துச்சுன்ற விஷயத்த மட்டும் சொல்லு, அப்படி இல்லைனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நானே கால் பண்ணி கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு ராதிகா இங்கேருந்து கிளம்புறாங்க. ராதிகா இப்படி கோபிக்கும் தெரியாம இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்றதுக்கு காரணமே இங்க எழில அடியோட அந்த வீட்டு பக்கம் போக விடாம பண்றதுக்கான ஒரு சின்ன ஏற்பாட்டை தான் பண்றாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அந்த குடும்பத்துக்குள்ள நுழைஞ்சு மிகப்பெரிய ஒரு சதி வேலையை பார்க்கணும்னு தான் இங்க ராதிகா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இங்கே உடனே அமிர்தா சொல்றாங்க, எப்போதுமே நம்ம கிட்ட பார்த்தா ஒரு அளவோடு பேசுறவங்க இப்போ நம்ம பிரச்சனைக்கு தேடி வந்து உதவி பண்றாங்களே எழில்னு சொல்ல, அதனாலதான் அமிர்தா எனக்கும் சந்தேகமா இருக்கு, எப்போதுமே இவங்க இப்படி பண்றவங்க நம்ம கிட்ட நடந்துக்கிறவங்களும் கிடையாது, ஆனா இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு அப்புறமா நம்மளை தேடி வந்திருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடியே அவங்க ஏதோ ஒரு யோசனையில இருக்காங்கன்னு தானே அர்த்தம்னு சொல்ல, ஆமா எழில்னு எங்க அமிர்தாவும் சொல்றாங்க. இப்போ நீங்க அவங்கள போய் பார்க்க போறீங்களான்னு சொல்லி கேக்குறாங்க. அதான் அட்ரஸ் கொடுத்துருக்காங்கல்ல பார்க்கலாம் கூடுன்னு சொல்லி அந்த அட்ரஸையும் வாங்கிக்கிட்டு போறாங்க. அடுத்த நாளும் இங்க அதே நேரத்துல எங்க ராதிகா வந்து கதவை தட்டுறாங்க. என்ன ஃபோன் பண்றேன்னு சொன்னீங்க, ஃபோன் பண்ணவும் இல்லை. நானும் அந்த ப்ரொடியூசருக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன், அவரும் கால் அட்டன் பண்ணவே இல்லை. அவர் இருக்கிற பிஸிக்கு அவரெல்லாம் கால் அட்டன் பண்ண முடியாததான், ஆனா உங்களுக்காக நான் அவர்கிட்ட பேசியிருந்தேன்ல, கண்டிப்பா அவர் என் பேச்சை மீறி இருக்க மாட்டார்னு எனக்கு தெரியும். இப்போ நீங்க என்ன சொல்லிருக்கீங்க, உங்களுக்கு அந்த படம் பண்றதுக்கு ஓகேவா, உங்க கதையை கேட்டாரா, உங்க கதை உங்களுக்கு பிடிச்சு போயிட்டான்னு சொல்ல, இங்க வந்து உடனே எழில் சொல்றாங்க, ஆமா மேடம் அவங்களுக்கு என் கதை ரொம்பவே பிடிச்சு போயிட்டு என் கூட படம் பண்றதுக்கு தயார்னு சொல்லிட்டாங்க. இனிமே என்ன அடுத்தடுத்த படம் பண்ணி கண்டிப்பா பெரிய அளவுக்கு வருவேன், அப்பதான் நான் எங்க வீட்டு முன்னாடி போய் நிப்பேன்னு சொல்ல, அது எப்படி எழில் உனக்காக நான் பார்த்து யோசிச்சேன் நான் இப்படிப்பட்ட உதவியை பண்ணிருக்கேன், ஆனா எனக்கு நீ ஒரு நன்றி கூட சொல்லாம இந்த படத்து மூலமா ஜெயிச்சு உங்க அம்மா முன்னாடி போய் நிப்பேன்னு சொல்ற, உங்க அம்மா தானே உன்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்புனது, அவங்க மேல கொஞ்சம் கூட கோபமே இல்லாம இப்படி நீ அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசுறியே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
என்னங்க என்ன இருந்தாலும் என்னோட அம்மா தானே, அடித்தாலும் அவங்க என் அம்மா தான், திட்டினாலும் எங்கள் அம்மா தான், பாசம் காட்டினாலும் அவங்க என் அம்மா தான், அம்மா என்றைக்குமே அம்மா தான். அவங்க திட்டுறாங்க அடிக்கிறாங்க வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்கன்றதுக்காக அவங்க என்னோட அம்மா இல்லைன்னு ஆயிடுமான்னு சொல்ல, நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் எழில், ஆனால் இத்தனை வருஷமாக நான் பார்த்து பார்த்து வளர்த்து உனக்கு அவ்வளோ பாசத்தை கொடுத்தவங்க திடீர்னு உன்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லியிருக்காங்கன்னா அப்போ அவங்களோட மனசில் என்னெல்லாம் இருந்திருக்கும்? நீ அந்த குடும்பத்துக்காக எதுவுமே செய்யலை, பணம் கொண்டு வந்து கொடுக்கல, அப்படிப்பட்ட எண்ணங்கள் அவங்களுடைய மனசுல இருந்ததுனால தானே இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சரியான நேரத்தை பயன்படுத்தி யூஸ் பண்ணியிருக்காங்க, அதையே உனக்கு புரிய மாட்டுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட எழிலும் வந்துட்டு என்ன இருந்தாலும் என் அம்மாவை யார்கிட்டையும் என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, உங்களால உங்க அம்மாவை விட்டு கொடுக்க முடிஞ்சுதா? அப்படித்தாங்க, எவ்வளோ பெரிய தப்பு பண்ண உங்க அம்மாவே உங்களால விட்டு கொடுக்க முடியல, ஆனா எங்க அம்மா எந்த தப்புமே பண்ணாதவங்க, அப்படி இருக்கிறப்போ அவங்கள நான் விட்டு கொடுத்த பேசுவேன்னு நீ எந்த வகையில நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. சரி எழில், அந்த பிரச்சனையை விடு, இனிமே நீ படம் பண்றதுக்கான வழியை பாரு, படம் பண்ணி ஒரு நல்ல நிலைமைக்கு வா அப்படின்னு சொல்ல, ஆமா அந்த ப்ரொடியூசர் ஏன் ஃபோன் அட்டன் பண்ணலன்னு கூட எனக்கு தெரியல, ஆனா உன்னுடைய கதையை கேட்டு அவருக்கு பிடிச்சு போய் அதை அவர் சரியா பண்றேன்னு சொல்லியிருக்கால, அதுவரை எனக்கு சந்தோஷம், அதுவும் நான் சொன்னன்றதுக்காக நீ அவரை போய் பார்த்தல, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல கோபியும் வராங்க. கோபி வர்றவங்க எங்க ராதிகா பேசிக்கிட்டு இருக்க எல்லா விஷயத்தையும் கேட்ட உடனே அதிர்ச்சியில உள்ள வர கோபி, நீ எல்லா விஷயத்தையும் நான் கேட்டேன் ராதிகா, எதுக்காக நீ இப்படி எனக்கு தெரியாம இந்த விஷயத்த பண்ணணும், என்கிட்ட சொல்லிட்டே செஞ்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எங்க எழில பாக்குறாங்க. என்னதான் நம்ம குடும்பத்து மேல கோவம் இருந்தாலும் எங்க ராதிகா உனக்காக யோசிச்சு இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிருக்கா, நீ அவளுக்காக நன்றி சொல்லலைனாலும் கூட எனக்கு பிரச்சனை கிடையாது, அவளோட மனசை புரிஞ்சுக்கிட்டாலே எனக்கு அதுவே போதும், அதுவே சந்தோஷம் தான்னு சொல்ல, இதை கேட்ட ராதிகாவே ரொம்ப ஆச்சரியத்தோட இங்க கோபியை பாக்குறாங்க. சந்தோஷமாவும் இருக்கவங்களுக்கு கோபி வந்து தனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறத நினைச்சு ரொம்ப சந்தோஷத்துலயும் இருந்துட்டு இருக்காங்க. அது கூட நீங்க எழில் சொல்றாங்க, உங்களுடைய குணம் என்னன்னு எனக்கு தெரியாதா, நீங்க செஞ்ச உதவியை செஞ்சு சொல்லி காட்ட மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் இருக்குன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும், அதனாலதான் நீங்க சொன்ன ப்ரொடியூசரை நான் போய் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு கோபியும் சரி ராதிகாவும் சரி அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்க, என்ன சொல்ற அப்படின்னு எங்க கோபி கேட்குறாங்க. ஆமாப்பா, நான் போய் இவங்க சொன்ன ப்ரொடியூசரை பார்க்கவே இல்லை, அப்படிப்பட்ட எந்த அவசியமும் எனக்கு தேவைப்படாதுன்னு சொல்ல, அப்போ படம் பண்ணலான்னு சொன்னைய அதெல்லாம் பொய்யா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா படம் பண்ணலான்னு சொன்னல அது உண்மைதான், நான் உண்மையிலேயே படம் எடுக்கத்தான் போறேன், அதுவும் வேற ஒரு ப்ரொடியூசர் இல்லை, அதுவும் நான் வேற ஒரு ப்ரொடியூசர் கிட்ட அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க கோபி, எது எப்படியோ ஆனா உனக்கு நல்லதுன்னு ஒண்ணு நடந்துச்சுல, அதை நினைச்சு சந்தோஷப்படுறவன் தாண்டா நான், அதை என்ன நீ புரிஞ்சுக்கிட்டாலே போதும்னு சொல்றாங்க. இங்க அப்படியே அமைதியா நின்றுட்டு இருக்காங்க ராதிகா. அப்புறம் எதுக்காக என்கிட்ட போய் பார்த்துட்டு போய் சொன்ன அப்படின்னு சொல்ல, உங்களுடைய குணம் என்னன்னு எனக்கு தெரிய வேண்டாமா, இவ்வளவு நேரம் எங்க அம்மாவை பத்தி பேசுனீங்க, ஆனா எங்க அம்மாவை விட எங்க அம்மா கூட கம்பேர் பண்ற அளவுக்கு கூட நீங்க கிடையவே கிடையாதுன்னு ரொம்ப கேவலப்படுத்தி பேசுறாங்க எங்க எழிலும். எழில் இப்படி பேசுறதை கேட்ட ராதிகாவுக்கு பயங்கரமான ஒரு கோபம் வருது. ராதிகாவோட கோவத்தை பார்த்த எழில் சொல்றாங்க, என்னைக்குமே பெத்த அம்மா போல யாருமே இருக்க மாட்டாங்க. அம்மா நாங்கள் வீட்டை விட்டு வெளியில போகணும்னு நினைச்சதுக்கு காரணமே நாங்கள் முன்னேறி வரணுங்கிறதுக்காக தான். ஆனால் அதுக்கான ஏற்பாட்டை கூட அவங்க பழனிசாமி சாரை வச்சு தான் செஞ்சாங்க. அவர் மூலமாகவும் அவருடைய ஃப்ரெண்டு மூலமாகவும் எங்கள் அம்மா பண்ண ஏற்பாடு தான் இது. அவங்க கிட்ட கதை சொல்ல சொல்லி தான் என்னைய பழனிசாமி சார் மூலமாக அனுப்பி விட்டுருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்த பழனிசாமி சாரே என்கிட்ட சொல்லிட்டாங்க. இது தெரியாம தான் நானும் இருந்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக அம்மா தான் எனக்கு முதன் முதல்ல உதவி பண்ணவங்க. அதுவும் இப்பன்னு இல்லை, அவங்க ரொம்ப நாளாக எனக்காக அவங்க கிட்ட உதவி கேட்க நின்று போய் இப்போ நான் வீட்டை விட்டு வெளியில வந்த பிறகுதான் அந்த உதவியே எனக்கு கிடைச்சிருக்கு. எங்கள் அம்மா ஒரு நாள் ரெண்டு நாளில் எடுத்த ஒரு உதவியோ இல்லை செஞ்ச உதவியோ இது கிடையாது. பல நாள் கனவு, பல நாள் எங்கள் அம்மா பல பேர்கிட்ட கேட்டு பல பேர்கிட்ட போராடி இந்த வாய்ப்பை எனக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நான் இதை மிஸ் பண்ணவே மாட்டேன். நீங்கள் உங்களுடைய செல்வாக்கை வச்சு இந்த வாய்ப்பை நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கலாம். ஆனால் அதை விட எங்கள் அம்மா கஷ்டப்பட்டதான் எனக்கு ரொம்ப முக்கியமாக படுது. எங்கள் அம்மாவோட கஷ்டத்தை துடைக்கணும்னு நினைக்கிறேன் நான். அதுக்காக இந்த படத்தை, அதுவும் எங்கள் அம்மா எனக்காக ஏற்பாடு பண்ணி கொடுத்த அவங்க மூலமாகவே இந்த படத்தை எடுத்து நான் பெரிய லெவல் ஆகி கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி வந்து என்கிட்ட பேசுகிறீங்களே, உங்கள் முகத்தில் கரியை பூசாமல் விட மாட்டேன்னு சொல்ல, இதை கேட்ட கோபி ராதிகா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிட்டு எங்கள் ராதிகா சொல்கிறாங்க, உங்கள் பையனுக்காக இவ்வளோ தூரம் நான் பறிஞ்சு பேசி அவனுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும்னு வந்தல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் கோபி அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா வெளியேற எங்க கோபியும் பாக்குறாங்க. உனக்கு என்ன இருந்தாலும் திமிரு குறையவே போறதில்லடான்னு சொல்ல, அதை கேட்ட எங்க எழில் சொல்றாங்க, என்ன இருந்தாலும் உங்களோட பையனாச்சேப்பா, அப்புறம் உங்களை மாதிரி தான் இருப்பாங்கன்னு சொல்ல, இதை கேட்ட கோபியும் ரொம்ப அதிர்ந்து போய் அங்கிருந்து கிளம்பி வெளியில போறாங்க. வெளியில போற கோபி இங்க ராதிகாவை நிறுத்தி நில்லு ராதிகான்னு சொல்லி பேச ஆரம்பிக்க ராதிகா சொல்றாங்க, இங்க பாருங்க கோபி, ஏற்கனவே இங்க பாக்கியாவால நான் அவமானப்பட்டது போதும், உங்க பையன் முன்னாடியே நான் அவமானப்பட்டு நிக்கிற அளவுக்கு வந்துடுச்சு. இதுக்கப்புறமும் என்னோட மானத்தையும் என்னுடைய தன்மானத்தை யார்கிட்டையும் விட்டு கொடுக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. என்னமோ நான் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன், இந்த பாக்கியாவை பழி வாங்கணும்னு நினைச்சு எழில பகடக்காயா யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அது கடைசியில இப்படி ஆகும்னு நினைக்கவே இல்லைன்னு சொல்ல, என்ன சொல்ற நீன்னு ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்கறாங்க. நீங்க மட்டும்தான் பாக்கியாவை பழி வாங்கணும்னு சொல்லி கிளம்புவீங்களா? எனக்கு பாக்கியா மேல நான் கோவம் இருக்காதா? அதனால தான் சொல்ல. இதை கேட்ட கோபி ரொம்ப ஆச்சரியத்தோட இருக்காங்க. நானே பாக்கியாவை பழி வாங்கணும்னு சொன்னாலும் வேண்டான்னு சொல்ற ராதிகா இப்ப எதுக்காக இப்படிப்பட்ட ஒரு வேலையில இறங்கிட்டான்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. நான் கிளம்புறேன் கோபின்னு சொல்லி ரொம்ப கோவமா ராதிகா கிளம்பி போக எங்க கோபிக்கு எதுவுமே புரியவே கிடையாது. என்னாச்சு திடீர்னு இவளுடைய மாற்றத்துக்கு என்ன காரணம்? நம்ம தான் காரணமா? இப்படி பல வகைகளில் குழம்பி போய் நின்றுட்டு இருக்காங்க. உள்ள இருக்க எங்க எழிலும் தன்னுடைய அம்மா பத்தி ரொம்ப பெருமையா எங்க அமிர்தாட்ட சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அம்மா நினைச்ச மாதிரி நம்ம எட்டாத உயரத்தை எட்டி நம்ம அம்மா முன்னாடி போய் நின்னே ஆகணும் அமிர்தான்னு சொல்ல, இன்னைக்கு அம்மா வந்துட்டு உங்களுக்கு இவ்வளோ பெரிய உதவியை பண்ணியிருப்பாங்கன்னு நானும் நினைக்கவே இல்லை எழில். அடிக்கடி இங்கே வந்துட்டு ஹோட்டலில் இருக்கும்போது வெளியில போவாங்க, ஆனால் ஏன் போறாங்க எதுக்கு போறாங்கன்னு யார்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நான் கூட அப்போ அதை பற்றி யோசிக்கல. ஆனால் உங்களுக்காக தான் எல்லாரையும் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதுவும் பழனிசாமி சார் மூலமா இப்படி பல பேரை போய் தேடி பார்த்துட்டு வந்திருக்காங்கன்ற விஷயமே எனக்கு இப்போதான் தெரியுது எழில். ஆனாலும் அன் அம்மா ரொம்ப கிரேட்ல அப்படின்னு சொல்ல, அம்மா அம்மா தான்ல, அம்மா என்னைக்குமே கிரேட் தான்னு இங்கே உடனே எழிலும் சொல்றாங்க. இத்தனை வருஷத்துல அம்மாவை பிரிஞ்சு சண்டை போட்டு பேசாம இருந்தது கிடையாது. ஆனா இதுக்கெல்லாம் பலனா நான் முன்னாடி அம்மா முன்னாடி நம்ம மூணு பேர் போய் நிக்கணும்னா அம்மா நினச்ச மாதிரி நம்ம சாதிச்ச பிறகுதான் அந்த வீட்டுக்கே போகணும். அது வரையும் நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம். நீயும் எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்ல, இல்லை எழில், நானும் அழுது இனிமேல் உங்களை கஷ்டப்படுத்த போகிறதில்ல. நீங்கள் பண்ணுற இந்த வேலைக்கு உங்களுக்கு ஒரு துணையாக நான் நிற்க தான் போகிறேன். ஏன்னா சீக்கிரமாக நம்ம வீட்டுக்கு போகணும்லன்னு சொல்ல, இதை கேட்ட எழிலும் ரொம்ப சந்தோஷமாக அமிர்தாவை பிடிக்க அமிர்தாவும் அப்படியே அமைதியாக இருக்காங்க. அமிர்தாவும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. எங்கள் நிலாவையும் தூக்கி வச்சுக்கிட்டு நம்ம எப்போ வீட்டுக்கு போகலான்ற ஒரு கனவோடையும் அதே நேரம் சாதிக்க போகிறோன்ற ஒரு ஆவலோடையும் இருந்துகிட்டு இருக்காங்க.